கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நான் கும்பிட்ட தேவர்கள் வரவில்லை, நான் கும்பிட்ட தேவர்கள் வரவில்லை. என்னை தேடி இயேசு வந்தாரே, அல்லேலூயா, என்னை தேடி இயேசு வந்தாரே. பாவத்தில் விழுந்தேன் தூக்கி எடுத்தார், சாபத்தில் கிடந்தேன் என்னை மாட்டினார். பாவத்தில் விழுந்தேன் தூக்கி எடுத்தார், சாபத்தில் கிடந்தேன் என்னை மாட்டினார். என்னை தேடி இயேசு வந்தாரே, அல்லேலூயா, என்னை தேடி இயேசு வந்தாரே. வியாதியில் கிடந்தேன் சுகமாக்கினார், வறுமையில் இருந்தேன் ஆகாரம் கொடுத்தார். வியாதியில் கிடந்தேன் சுகமாக்கினார், வறுமையில் இருந்தேன் ஆகாரம் கொடுத்தார். என்னை தேடி இயேசு வந்தாரே, அல்லேலூயா, என்னை தேடி இயேசு வந்தாரே. ஏழையாயிருந்தேன் ஆசீர்வதித்தார், சாத்தானிடம் சிக்கினேன் என்னை விடுவித்தார். ஏழையாயிருந்தேன் ஆசீர்வதித்தார், சாத்தானிடம் சிக்கினேன் என்னை விடுவித்தார். என்னை தேடி இயேசு வந்தாரே, அல்லேலூயா, என்னை தேடி இயேசு வந்தாரே. நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.